நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம புளிச்சி தமிழருடைய பிறந்த நாள் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த நடந்து முடிஞ்சதற்கு புளிச்சி தமிழருடைய முன்னிலையில் ஒரு நிகழ்வு வந்து நடக்குது, பட்டிமன்றம். அந்த பட்டிமன்றத்தில் ஒரு அம்மையார் வந்து அப்படி மேடையில் நான் வந்து வசனமாக பேசுகிறேன், கவிதையாக பேசுகிறேன், புளிச்சி தமிழர் வந்து பெருமையாக பேசுகிறேன்னு சொல்லி ஒரு வசனத்தை கவிதையை வந்து வாசிட்டு போனாங்க, வன்மத்தை கக்கி விட்டு போனாங்க. இன்றைக்கி அதை பற்றி நம்ம விலாவரியாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னக்கூட்டி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ நான் பேசுகிறதுக்கு முன்னக்கூட்டி தொடக்கத்தில் இந்த புளிச்சி தமிழர் புளிச்சி தமிழ் சொல்லி ஒரு 3 முறை புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு பேசுகிறேன். இப்போ இதுக்கு என்ன தெரியுமா நடக்கும்? நாம் தமிழர் கட்சியிலேருந்து இப்போ எங்கள் அண்ணன் இருக்காப்புல, எங்கள் அண்ணன் சீமானன் இருக்கார்ல, அவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? டேய் யாரா நீ, எங்கள் அண்ணனை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருக்க, உன்னை நான் பேச சொன்னா, நான் உன்னை பேச சொன்னா கட்சி விட்டு போடா, நீ தேவையில்ல வேலை பார்த்துட்டு இருக்காத, உனக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் கிடையாது, போடா அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் கட்சி விட்டு எங்களை நீக்கிறவாப்புல. என்ன காரணம்னா, அவருக்கு வந்து ஒரு அண்ணனை விட்டு கொடுத்து பேச மாட்டாப்புல. இப்போ அவர் அண்ணனை விட்டு கொடுத்து பேச மாட்டார், நான் புரிஞ்சுக்கிறேன். நான் அவரோட தம்பி, அதாவது சீமானோடைய தம்பி நான் வந்து. அப்போது அவர் அவரோட அண்ணன் திருமாவளவன் விட்டு கொடுக்க மாட்டார். அப்போது அவர் பழக்கம் தான் எனக்கு இருக்கும். அவர் அவர் அண்ணன் விட்டு கொடுத்து பேச மாட்டார். அதே மாதிரி தான் நானும் அண்ணன் தம்பி நானும் இருப்பேன். நான் என் அண்ணன் யார் விட்டு கொடுத்து பேசுவேன்? எங்கள் அண்ணனை யார் பேசினாலும் நம்ம பேசுவோம். அது எப்படி பேசுவோம்? எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரியே நான் பேசுவோம். உனக்கு என்ன மொழியில் நான் பேசினா புரியுமோ, நீ நான் என்ன ஆயுதத்தை எடுக்க நீ முடிவு பண்ணுறியோ அந்த ஆயுதத்தையும் அதே மொழியில் நாங்கள் பேசுவோம்.
தங்கச்சி, நீங்கள் எந்த மொழியில் பேசுகிறீங்களோ அந்த மொழியில் தான் உங்களுக்கு பதில் சொல்லணும். அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது நானும் இல்லை, என் தலைவனும் எனக்கு கற்றுக் கொடுத்தது. எதிரி எந்த மொழியில் பேசுகிறானோ அந்த மொழியில் பேசி புரிய வைன்னு. நீ துப்பாக்கி எடுத்தால் நானும் துப்பாக்கி தான், நீ கருத்துனா நானும் கருத்து. திரும்ப திரும்ப சொல்கிறேன், வாங்க சீமானா வாங்க, வாங்க தங்கச்சி, வாங்க ஐயா, வாடா சீமான் என்னடா சொல்கிறான்னு தான் கேட்பேன். தங்கச்சி.
அதனால் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வருத்தப்படுறதா இருந்துச்சுன்னா அண்ணனை மீறி ஒரு பதிவுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பதிவு வந்து, அதாவது நண்பர்களே, இந்த புளிச்சி தமிழருடைய பிறந்த நாளில் அவருக்காக ஒரு பட்டிமன்றம் நடக்கு. அதாவது இந்த பைத்தியக்காரன் பெருசாக மெண்டல் பெருசான்னு சொல்லி ஒரு தலைப்பு. திருமாவளவனுடைய யுத்தி பெருசா, திருமாவளுடைய உழைப்பு பெருசா. இது எப்படி இருக்குது தெரியுமா? இவன் பைத்தியக்காரனா மெண்டலா, இந்த மாதிரி இருக்குது தலைப்பு. அடே ஏதாவது ஒரு கோணத்தில் வச்சு உருட்டுங்க. இதுக்கு நடுவர் யார் தெரியுமா? துப்புனா தொடச்சிக்கிட்டு வரலாம், அவர் தான் நடுவராக உட்காந்துருக்காப்புல. இதில் மைனரு சுந்தரவெல்லாம் பேசியிருக்கிறாங்க. அது நம்ம வேறு டாப்பிக்கு நம்ம அடுத்து தனியாகவே போடணும், கண்டிப்பாக போடணும். அதற்கு முன்னக்குட்டி தான் இன்னொரு தலைப்பில் கவிதையில் வந்து ஒன்று பேசுகிறாங்க.
இந்த கவிதையை எழுதி கொடுத்தது யார் தெரியுமா? இதுக்கு முழுக்க அந்த வன்மமாக பாமகவை பேசுகிறாங்க, நாம் தமிழர் கட்சியை பேசுகிறாங்க, பிஜேபி ஆர்எஸ்எஸை பேசணும், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த இடத்துல நாம் தமிழரையும் பாமகவும் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் திட்டமிட்டே அந்த வழக்கறிஞர் இருக்கக்கூடிய சினேகா அவர்களை பேச வைத்த ஒருத்தர் இருக்கார். அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள்.
வன்னி என்பதற்கு நெருப்பு என்று பொருள். அர்ச்சனை தட்டில் அது ஒளிராது, அறியாமை அகற்றாமல் அது ஓயாது. விடுதலை சிறுத்தைகளின் போர்வாள் தோழர் வன்னியரசு அவர்களுக்கு என் அன்பு வணக்கம்.
அந்த அம்மா சொன்னது வன்னியரசை போகிற போக போந்து தள்ளிட்டு போகிறாங்க. அப்போ இதிலே தெரிஞ்சிருச்சு, இதுக்கு பின்புலத்தில் எந்த எச்சக்கல் இருக்குன்னு தேடி பார்த்தா வன்னியரசுன்ற முகம் காட்டி கொடுத்துருச்சு. இந்த வேலை தான் இவன் தான் பார்த்துருக்கான்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வன்னியரசனுடைய செயல்பாட்டில் தான் புளிச்சி தமிழரை புகழ்ந்து கவிதையாக பேசுகிறாங்க. நீங்கள் நிறைய கவிதை பேசுகிறாங்க, என்கிட்டே கவிதை இருக்குங்க. மன்னா 2 சீட்டிற்கு கட்சி அடகு வைத்த மாமாவை அப்படின்னு சொல்லி நம்ம பயங்கரமாக பேசலாம். அவருக்கென்று பெரிய வரலாறு இருக்குது. நீங்கள் வைக்காத கூட்டணி இல்லை. 2004 பாஜகவுடன் கூட்டணி, 2019 சனாதன ஒழிப்புன்னு பேசுனீங்க. திமுக கட்டி வரியன், கண்ணாடி வரியன், அந்த பாம்பு இந்த பாம்பு பேசுனீங்க. இன்னைக்கு திமுக விட்டா நமக்கு காப்பாற்ற ஆளுன்னு சொல்லி பேசி நிற்கிறீங்க. அப்படின்னு நம்ம அண்ணா புளிச்சி தமிழரை நம்ம பாட்டுக்கு அடுக்கிக்கிட்டே போகலாங்க. எவ்வளோ நாளும் பேசலாம் அவரை பற்றி. நம்ம வந்து அந்த அளவிற்கு திமுகவுக்கு ஒத்துக்குழலாக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் விசிகனுடைய தலைவர் திருமாவளவன். இந்த திருமாவளவனுடைய பிறந்தநாளில் திருமாவளவனுடைய பேர்களையும் திருமாவளவனுடைய சாதனைகளையும் திருமாவளவனுடைய வரலாறையும் எவ்வளவோ பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. எவ்வளவோ பேசணும், நிறைய இளைஞர்களை கொண்டு போய் சேர்க்கணும், மாற்றுக்கிறது கிடையாது. போகிற போக்கில் கைத்தட்டு வாங்கணுங்கின்ற ஒரே நோக்கத்துக்காண்டி அந்த அம்மா போகிற வழியில் அண்ணன் சீமான் அவர்களை கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கொச்சைப்படுத்தி பேசுவதற்கும் உட்கார்ந்து கைத்தட்டி ரசிச்சுக்கிட்டு இருக்காருன்னா, மென்மக்கள் மென்மக்கள் சொல்லுவாங்க தெரியுமா, சுட்டாலும் சங்கு நிறம் மாறாது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதில் நம்ம நிகழ்காலத்தில் ஒரு மனுஷனை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த மனுஷனை என்ன அடி அடிக்கிறாங்க விசிக கட்சிக்காரங்க. உண்மையிலே ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு கட்சியில் ஒரு எதிர்ப்பு இப்போ வரைக்குமே ஒரு போகிற போக்கில் கூட திருமாவளவர்களை பற்றி நாம் தமிழர் கட்சியில் நம்ம பேச நம்ம நிற்கிறோம் இங்கே, அது வேறு விஷயம். சரி, நம்ம தான் பேச மாட்டேங்க, சீமானா பேசுவாங்க பார்த்தா அவரும் பேச மாட்டாப்புல. எங்கள் அண்ணன்டா விட்டுருக்கடா, எங்கள் அண்ணன் குத்துனால் ரத்தம் தாங்க, அண்ணன் குத்து சுற்றி போயிடும். நம்ம அண்ணன் குத்துனான்னு கத்தி சார்பார் கத்தி வச்சு குத்திரு, எங்கள் அண்ணன் தான் குத்த போறேன்னு வயிற்றை காமிச்சு வச்சுக்கோங்களேன், நம்ம மேலே போயிடுவோம். எதார்த்தம் அதுதான். ஆனால் நம்ம அண்ணன் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவர் என்னைக்காவது நம்ம தம்பி நினச்சிருக்காங்களா? ஏதாவது ஒரு கட்டத்தில் ஒரு இடத்துல விசிகா சார்பாக விசிகா விட்டுருங்க. அந்த திருமாவளவன் ஒருத்தர் எத்தனை இடத்துல மூச்சுக்கு எந்த எனக்கு தெரிஞ்ச சீமான் பேரை கூட சொல்ல மாட்டாருங்க. அவர் கட்சி பேர் கூட மறந்துடுவாப்பில், நாம் தமிழர் கட்சி கூட மறந்துடுவாப்பில். விசிகா அண்ணன் திருமா, எங்கள் அண்ணன் திருமா தான் சொல்லுவாப்பில். கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட சீமான் அவ்வளோ பேச பெருமையாக பேச மாட்டாப்பில். அப்படி உயிராக இருக்கக்கூடிய திருமாவளவர்களை நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சீமானவர்கள் நீங்கள் அவரை மாதிரி நீங்கள் பாசமாக இருங்க, அவரை மாதிரி நீங்கள் வந்து பேசுங்க, தம்பி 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 பேசுங்க, அது கூட வேண்டாங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல ரெண்டாவது விஷயம். விமர்சனங்கிறத அடிப்படையிலிருந்து வைக்கலாம்ல. ஆர்எஸ்எஸ்னுடைய பிசுறு, இந்த வார்த்தைகளை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா யார் நடப்பு அரசியலாக புரிஞ்சு அந்த சீமானம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை வச்சுக்கிட்டு அதே கோர்வையில் பேசிட்டு போகிறது யார் பண்ணியிருக்கா உள்ளே உட்காந்துக்கிட்டு. அப்போ இங்கே நாம் தமிழரும் விசிகாவும் பாமகவும் சேரவே கூடாதுங்கின்ற அஜெண்டாவில் திமுக இருக்குது. அந்த திமுக அஜெண்டாவாக ஒட்டு உண்ணியாக ஒட்டு சதையாக யார் இருக்கா? வன்னியரசு இருக்கிறாப்புல. எவ்வளோ பெரிய வன்மங்கள் இருக்கும் நாம் தமிழர் கட்சி மீது. இந்த வன்மங்கள் இருக்கப்பே தானே இப்படி போகிற மேடையில் பிறந்தநாள் மேடையில் எதிர்க்குங்க நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசணும். பெருமையாக பேசிட்டாலும் பரவாயில்ல, கொச்சைப்படுத்தி கோமாளின்னு சொல்லி பேச வேண்டிய தேவைகள் என்ன இருக்குது? யாரை சந்தோஷப்படுத்துவதற்கு திருமாவளவன் இதை ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காரா? எப்படி இது அது பிடிக்க போல இருக்கு அவங்களுக்கு. வந்து சனாதானம் சமாதானம் பேசுவாங்க, சமாதானம் மாதிரி பேசுவாங்க. இந்தா பழனியில் அனைத்துலக முருகன் மாநாடு நடத்துது. இதே வன்னியரசு பேசினார் நாம் தமிழர் கட்சியை பற்றி. அவங்க வேலை தூக்கிட்டாங்க, முருகரை தூக்கிட்டாங்க, ராமரை தூக்குறாரு பிஜேபி கட்சிக்காரங்க, ஆர்எஸ் ராமரை தூக்குது. அதே மாதிரி தான் இங்கே சீமான் அவர்கள் வந்து முருகரை தூக்கிட்டாரு, அது நாம் தமிழர் கிடையாது, ஓம் தமிழர் பேசினார்.
நீங்கள் சொல்கிற அந்த நாம் தமிழர் என்கின்ற சொல்லக்கூடிய ஓம் தமிழர் கட்சி,
ஆமா, அது ஏன் ஓம் தமிழர்னு சொல்றீங்க? சீரியஸா எனக்கு தெரியல. அது நான் உங்களோட பேச்சிலேயே நான் கேட்கணும்.
ஆமாம், அது நீங்கள் வந்து அப்படியே பிஜேபியினுடைய அஜெண்டா. பிஜேபி வந்து ராமனை வச்சு அரசியல் பண்ணுறாங்க, இவங்க முருகனை வச்சு அரசியல் பண்ணுறாங்க, முப்பாட்டன் முருகனை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. அதனால் நான் சீரியஸாகவே நான் வந்து சீமானுக்கு கோரிக்கை வைக்கிறது, நாம் தமிழர் அப்படிங்கிறத நீங்கள் ஓம் தமிழர்னு மாற்றிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஆனால் அந்த செயல் திட்டங்கள் எல்லாமே அந்த ஓம் தமிழர் நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு.
நான் நேரடியாக கேட்குறேன், வேலை இப்படி ட்விட்டர்லேயே போட்டிருந்தேன், இப்படி சொடக்கு போட்டு கேட்குறேன் வன்னியரசு கிட்ட, இப்படி சொடக்கு போட்டு கேட்குறேன். பழனியில் அதிமுக சார்பாக ஒரு மாநாடு நடத்த போகிறாங்க, தமிழக அரசுன்னு வச்சுக்கோங்க, இந்திய அரசு சார்பாக ஒரு மாநாடு நடத்த போகிறாங்க, அனைத்து உலக முருகன் மாநாடுன்னு. ஒரே ஒரு முறை துணிச்சலோட இந்த பிறவியில் உங்களுக்கு, இந்த பிறவியில் இந்த உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது ஒன்று இருந்துச்சு, அந்த நாளில் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா துணிச்சலா இன்னொன்று சொல்லிடுவேன், முதுகை திரும்பி காமிச்சிருவேன், எனக்கு ஒன்று இருக்குது, வயசுக்கு மரியாதை விட்டுருக்கேன், அது வேண்டாம், மைனருக்கு பார்த்துக்கிடுவோம். அதை வந்து துணிச்சலோட இப்படி நிமிந்து நெஞ்ச நிமிந்து ஓம் முன்னேற்ற கழகம் ஓமுக்கா அப்படின்னு சொல்லி திமுக கட்சியை பற்றி நீங்கள் எப்படி முருகருக்கு நீங்கள் வந்து மாநாடு நடத்துவீங்க? அதுவும் குறிப்பாக அந்த முருகருக்கு என்ன இருக்குது? நடுவில் பூணூல் இருக்குது. பூணூல் யார் போடுவான்? திமுக கட்சி, தமிழ்நாடு அரசு பண்ணுது. அதில் பூணூல் கட்டாயமாக இருக்கணுமா? பூணூலுக்கு எதிராக இவ்வளோ போராட்டம் நடந்திருக்கு. பூணூலை பற்றி என்னெல்லாம் நீங்கள் பேசியிருக்கீங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதே வன்னியரசு பேசியிருக்காரு, திமுக கட்சிக்காரங்க பண்ணுனா கேட்பதற்கு கூட உனக்கு அருகதை இல்லை. இந்த லட்சணத்தை சனாதானத்தை பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள். கட்சி கூட்டணி கட்சி, அந்த கூட்டணி கட்சியில் முருகன் மாநாடு நடக்க, அந்த முருகன் மாநாடு நாங்கள் புறக்கணிக்கிறோம். இல்லை அந்த முருகன் மாநாடு இருக்கக்கூடிய அந்த முருகர் இருக்கக்கூடிய பூணல் நீங்கள் மாற்றுங்க சொல்ல உனக்கு துணிவு இருக்கா? நீங்கள் என்ன சனாதானத்தை பேசிகிட்டு இருக்கீங்க? ஆளுநர் மாளிகையில் முந்தான டீ குடிச்சு வந்துட்டாப்புல, அனைத்து கட்சி எதிர்க்கன்னு சொன்னீங்க. உங்களை கழட்டி விட்டு தனியாக போய் டீ குடிச்சு வந்துட்டாப்புல. ஏன்னு கேட்க முடியுமா உங்களால்? வந்து கேட்டால் திமுகக்கு எதிராக ஒரு அஜெண்டா செட் பண்ணி பார்க்குறாங்க. என்ன அஜெண்டா? அதான் காரி துப்பிட்டு இருக்காங்க. உட்கார சேர் போட மாட்டேங்கிறாங்க, பிளாஸ்டர் உட்கார வச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் வேற விலைக்கு கொடுக்கணுமாங்க. நாங்கள் எதுக்கு விலைக்கு கொடுக்கணும்? ஏன் ஒன்று அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க, அவமானப்படுத்திட்டு இருக்காங்க, வெக்கப்படுத்திட்டு இருக்காங்க, கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. கொஞ்சமாக திரும்பி பாருங்கன்னு சொல்கிறோம். அது சொன்னோம்னா எங்களை வந்து திமுகலேருந்து விசிக பிரிப்பதற்காக சதி நடந்துகிட்டு இருக்கு. என்ன சதி? மானங்கட்ட சதி. அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இதில் சதி வேற இருக்கும். இதில் வந்து இவ்வளோ தாங்க இவர்களுடைய அரசியல். இவ்வளோ தான். 2 சீட்டுக்கு மேலே 3 சீட்டு வாங்க முடியாது. ஒரு பொது தொகுதி கேட்க முடியாது. கேட்டால் திமுக நீங்கள் போய் கேளுங்கங்காங்க. ஒரு பொது தொகுதி கேட்டு நிற்க முடியல. கேட்டால் நாங்கள் வந்து சட்டமன்றத்தில் நாங்கள் வாங்கிட்டோம், நீங்கள் தான் சொன்னீங்க நான் பொது தொகுதி நிற்க போகிறோம், நான் நாடாளுமன்ற தேர்தலில் 3 சீட்டு நாங்கள் வாங்குவோம், நீங்கள் சொன்னது தானே. அதை கூட நின்று வாங்க முடியல. இந்த எத்தனையோ கோயில்களில் இப்போ வரைக்கும் ஆதி தமிழக உள்ளே நுழைய விட மாட்டேங்குது இந்த திமுக அரசு வந்து. தமிழ்நாடு அரசு ஏதாவது நல்லது பண்ணியிருக்க நீங்கள் திமுக விசிக கட்சி வந்து ஒரு இடத்துல எத்தனையோ சான்றுகள் அடுக்கிக்கிட்டே போகலாம். இன்னைய வரைக்கும் வேங்க வகையில் இவ்வளோ பேர் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. எதிர்த்து கேட்கவாது முடியுது அவங்களால வந்து? நீங்கள் என்ன சனாதானத்தை எதுக்கீங்க? நீங்கள் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. இரு வருஷம் தக்க வச்சுக்கணும். போகிற போக்கில் பாமக கட்சிக்கு நாம் தமிழர் கட்சி சிண்டு முடிச்சு விட்டு போயிடணும் விசிகாவை. அதை உட்காந்து ஒரு தலைவர் ரசிகார் பாருங்க. இது இது எந்த மாதிரியான மனநிலை, மனநோயின்னு தெரியல. மனநோய் இதெல்லாம் வந்து இந்த மனநோய் பிடிச்சிக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக இந்த கவிதையை பேசினாங்க தெரியுமா, அவங்க ஒரு சிறப்பான பெண்ணுங்க. அந்த சிறப்பான பெண்ணை பற்றி தெலுங்கில் பேசுகிறாங்க. என்ன நீங்களே பாருங்கள்.
మీరేమిట్లు అంటే కులాన్నో మతాన్నో చెప్పే దేశంలో సిగ్గు లేకుండా తోకల్ని తగిలించుకుని గొప్పగా ఫీలైపోయే సమాజంలో వాటిని అధికారికంగా రద్దు చేసుకుని నేను ఇండియన్ని అని గర్వంగా చెప్పుకునే వాళ్ళెంతమంది? 9 ఏళ్లు పోరాడి మరీ ఆ సర్టిఫికెట్ని సంపాదించింది తమిళనాడు స్నేహ.
రామకృష్ణారావు అనే వ్యక్తితో పాటు కొందరు తెలుగు వాళ్లు కూడా ఇటువంటి పోరాటమే చేస్తున్నారు. భారతీయులుగా, మనుషులుగా బతుకుతామనే వాళ్ళందరికీ అభినందనలు.
அதாவது இந்தியாவிலேயே முதல் முதலாக சாதியற்ற பெண்ணாக ஒரு சான்றிதழ் வாங்கிட்டாங்க இந்த அம்மா வந்து. சரி, வாழ்த்துக்கள். எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இது வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்தியாவில் முதல் பெண் இவங்க தான், இந்த சினேகா அவர்கள் தான். எதுக்கு தெலுங்கில் மட்டும் வந்து இவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க? அதாவது தெலுங்கு சேனல் மட்டும் ஏன் வாழ்த்து சொல்கிறாங்க? தமிழ் சினிமாவில் தமிழில் இருக்கக்கூடிய செய்திகளில் வந்த மாதிரி நமக்கு தெரியலை. இல்லை ஹிந்தி ஊடகங்கள், வட மாநிலத்தில் இருக்கிற ஊடகங்களில் பெருமை பேசுகிற மாதிரி நமக்கு தெரியலை. தமிழ் ஊடகங்களில் பேசுகிற மாதிரி நமக்கு தெரியலை. இல்லை மலையாளத்து ஊடகங்கள் பெருமை பேசுகிற மாதிரி நமக்கு தெரியலை. இந்தியாவிலே முத முதல் வாங்கியிருக்கீங்கன்னா இந்தியா தொலைக்காட்சி முழுக்க பேசியிருக்கணும்ல, ஏன் தெலுங்கில் மட்டும் பேசியிருக்கிறாங்க? ஏன்னா சாதி மறைக்க வேண்டிய தேவைகள் இருந்திருக்கு, அவ்வளோதான். மறைச்சிட்டாங்க, வேறு ஒன்றும் கிடையாது, மறைச்சிட்டாங்க. இதுதான் இவர்களுடைய அரசியல். நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கோம். அண்ணன் அண்ணன் சொல்லி அண்ணன் சொல்கிற திரும்பியும் சொல்கிற ஒன்று தாங்க. அண்ணன் கத்தியால் குத்துனாலும் ரத்தம் ரத்தம் தான். அண்ணன் தான் குத்த நினச்சி பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போயிடுவோம். ஆனால் நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும். தற்காப்பு ரொம்ப முக்கியம். எல்லா சட்டத்துலேயும் இருக்குது தற்காப்பு முக்கியம், தற்காப்பு முக்கியம். தற்காப்பு கொடுக்காம இருந்தோம்னா வர போகிறவங்களாம் ஏறி மீச்சிட்டு இருப்பாங்க. இது நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போவும் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. அதற்காக தான் இந்த பதிவு. இதுதான் அண்ணன் சீமான் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அரசியல். அநாகரிக அரசியல் சொல்லிக் கொடுத்தவர் தான் திருமாவளவன், வன்னியரசு போன்றவர்கள். இவர்களெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலையும் தமிழ்நாட்டு மக்கள் ஒற்றுமையும் சீர்குலைக்க வந்தவர்கள் என்பதை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நன்றி.